திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 233, கூடல் காண்டம், பன்றிக்குட்டிகளை மந்திரிகளாக்கிய படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் பன்றிக்குட்டிக்கு முலை கொடுத்த படலத்தை அடுத்து 46வது படலமாக பன்றிக்குட்டிகளை மந்திரிகளாக்கிய படலம் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் 18 திருப்பாடல்களில் இப்படலத்தை விளக்கி அருளியிருக்கின்றார். மாதா பிதாக்களை இழந்து வருந்தும் பன்றிக்குட்டிகளுக்கு சோமசுந்தர கடவுள் தாயாய் திருவுருவம் கொண்டு வந்து முலை கொடுத்தருளிய திருவிளையாடல் இது என்று கூறிய அகஸ்திய மாமுனிவர், இனி அந்த 12 புதல்வர்களும் ராஜராஜ பாண்டியனுக்கு மந்திரிகளாகி பின்னர் சிவபெருமானது சிவபுரத்தை அடைந்த திருவிளையாடலை இனி கூறுவாம் என்று அகஸ்திய மாமுனிவர் இப்படலத்தை கூறியருள ஆரம்பிக்கின்றார். தேவர்களுக்கெல்லாம் முதல் கடவுளாகிய சோமசுந்தர கடவுள் 12 சிறிய பன்றிக்குட்டிகளுக்கு தாய்ப்பன்றியாய் திருவுருவம் கொண்டு வந்து எழுந்தருளி பால் கொடுத்து பின்னர் பன்றி முகமும் மனித உடலும் கொண்ட திருவுருவமாக அவைகளுக்கு காட்சி கொடுத்து தம் திருவுருவத்தை மறைத்து அருளினார். அதன் பின்னர் இந்த 12 பன்றிக்குட்டிகளும் வராக முகத்தினை உடையவர்களாய் மனித உடல் உடையவர்களாக மாறினார்கள். 12 சூரியர்களைப் போல பொலிவாய் திகழ்ந்தார்கள். கற்று ஆராய்ந்த பல கலைகளிலும் வல்லுநராக அந்த வராகமலை, அந்த பன்றிமலையில் ஒரு சேர வீற்றிருந்தார்கள். அவர்கள் அத்தன்மையராய் வாழும் காலத்திலே மதுராபுரியில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளின் திருவருளின் திறங்கள் எல்லா உயிர்களுக்கும் பொதுமையாய் நின்று இன்பம் தருவன என்று உண்மை நூல்கள் கூறுவதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும், தெளிந்து கொள்ள வேண்டும் என்று கருணை கொண்ட எம்பெருமாட்டி அங்கையர்கண் அம்மையார் தமது கணவனாரான சோமசுந்தர பெருமானிடம் கேட்கின்றார். பெருமானே, கொடிய மிருகங்களிலும் கொடியதாய் இழிந்த மிருகமாகிய வக்ரதந்தங்களை உடைய இந்த பன்றியினது சிறிய குட்டிகளுக்கும் கூட கருணை கூர்ந்து தேவரீரே தாயாக வந்து முலை கொடுத்தருளி அந்த மிருகத்தின் துன்பத்தை போக்கி ஞானத்தையும் ஊட்டினீர்கள். அந்த காரணம் யாது என்று எம்பெருமாட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்மையார் சோமசுந்தர கடவுளிடம் கேட்கின்றார். பூர்வம் சமணர்கள் ஏவிய யானையை விக்கிரம பாண்டியனுக்காக அவனை காப்பதற்காக அந்த யானையை கொன்றருளிய தேவரீரே ராஜராஜ பாண்டியனால் கொல்லப்பட்ட பன்றியின் குட்டிகளுக்கு மனம் இறங்கிய காரணம் யாது என்று எம்பெருமாட்டி கேட்கின்றாள். அதற்கு ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் பதில் கூறுகின்றார். அகில வேதமும் ஆகம பேதமும் நம்மை சகல சீவ தயாபரன் என்று உரை சால்பால் இகல் இல் சேதனம் அச்சேதனம் ஆகிய இரண்டும் புகலில் வேறு அல எமக்கு அவை பொதுமை அதனால் என்பது ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருவாய் மலர்ந்து அருளுவதாக அமைகின்ற திருப்பாடல். எம்பெருமான் அருளுகின்றார், எல்லா வேதங்களும் பல திறப்பட்ட ஆகமங்களும் எல்லா ஆன்மாக்களிடத்தும் ஒரு தன்மைத்தான தயாமூர்த்தி என கூறும் பெருந்தகைமையால் மாறுபாடுதல் இல்லாத உணர்வுடைய உயிர்களும் உணர்வில்லாத உயிர்களுமாகிய இரண்டு பொருள்களும் அவைகளெல்லாம் எமக்கு வேறு அல்ல, அவைகளெல்லாம் எம்மை பொறுத்தவரை ஒரு தன்மையென. தாயை இழத்தலாலும் கொடிய பசியாகிய தழல் உள்ளே சுட்டு வருத்துவதாலும் கொதித்து வருத்தும் சுடுவெயிலானது வெளியே சுட்டு வருத்துவதாலும் காட்டில் கிடந்து தீயா நின்ற பன்றியின் மெல்லிய குட்டிகள் சுழன்று வருந்த அவற்றுக்கு இரங்கி தாயும் ஆகி முலை கொடுத்து அவ்வுயிர்களை காத்தோம். அந்த காரணத்தினால்தான் அச்சேதனமோ சேதனமோ உணர்வுடைய உயிர்களோ அறிவு குன்றிய உயிர்களோ அவைகளெல்லாம் எமக்கு வேறு வேறு அல்ல என்று எம்பெருமான் அருளுகின்றார். அதனால்தான் வேதங்களும் ஆகமங்களும் இந்த ஆப்த வாக்கியங்கள் இறைவனாரை சகல ஜீவ தயாபரன் என்று போற்றுகின்றன. அதோடு மேலும் சிவபெருமான் அருளுகின்றார், பன்றிக் குமாரர்களாக பன்றி மலையில் இருக்கின்றார்களே, அவர்கள் எல்லையில்லாத வல்லமையும் திறமையும் பெறுவதற்கரிய நல்ல கல்வி தேர்ச்சியும் எமது முலைப்பால் உண்ட சம்பந்தத்தால் ஞானமும் அடைந்தார்கள். இனிமேல் பாண்டிய மன்னனுக்கு கோடாத செங்கோலை உடைய மந்திரிகளாய் பாண்டிய மன்னனுக்கு பல செல்வ வளங்களை மேன்மேலும் பெருகச் செய்து நீங்க முடியாத பாசங்களிலிருந்தும் நீங்கி எமது பெரிய சிவகணத் தலைவர்களாக ஆவார்கள் என்றும் ஸ்ரீ சிவபரம்பொருள் திருவாய் மலர்ந்து அருளினார். இந்த பன்றிக் குமாரர்கள் எல்லாம் எம்பெருமானின் திருமுலைப்பால் உண்டதனால் அவர்கள் எல்லோரும் எடுத்த காரியத்தை முற்றுவிக்க வல்லமை பெற்ற அறிவாற்றலும் குணம் குற்றங்களை ஆராய்ந்து காரியங்களில் முயலுகின்ற சதுரப்பாடும் கல்வி அறிவால் இடையூறின்றி அத்திறன்களெல்லாம் முற்று பெற்றவர்களாக அதோடு சிவஞானமும் மேலும் பாசங்களிலிருந்து நீங்கியும் பெரிய சிவ கணத்தலைவர்களாக ஆக இருக்கின்றார்கள் என்று எம்பெருமான் இவ்வாறு அருளுகின்றார். ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் இவ்வாறு அங்கையர்கண் அம்மையாருக்கு விடை கொடுத்து அருளினார். அப்பொழுதே ராஜராஜ பாண்டியனுடைய சொப்பனத்திலே ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் எழுந்தருளி, அரசனே கேள், வராகமலையாகிய பன்றிமலையில் பன்றி முகத்தை உடையவர்களாய் 12 குமாரர்கள் வெற்றி பொருந்திய வீரர்களாக வசிக்கின்றார்கள். அவர்கள் அறிவு மிகுதி உடையவர்கள். அந்த குமாரர்களை உனக்கு மந்திரிகளாக ஆக்கிக் கொள்வாய் என்று எல்லையில்லாத சிவ பரஞ்சோதியாகிய சோமசுந்தர கடவுள் திருவருள் செய்தார். ராஜராஜ பாண்டியனின் கனவிலே சொப்பனத்திலே சென்று திருவருள் செய்தார். ராஜராஜ பாண்டியன் மிகுந்த மகிழ்ச்சி உடையவனாய் தூக்கத்திலிருந்து உணர்ந்து எழுந்து அதிகாலை வந்தவுடன் அன்றைக்கு செய்ய வேண்டிய நித்திய கர்மானுஷ்டானங்களை நிறைவு செய்து கொண்டு தன் மந்திரிகளையெல்லாம் அழைத்து வரச் செய்து அவர்களுக்கு ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் கனவிலே தம் கனவிலே உணர்த்தியதை எடுத்து கூறி வராககிரியில் வாழ்கின்ற அந்த பொலிவுமிக்க வராக வீரர்களை கொண்டு வாருங்கள் என்று கூற பாண்டிய மன்னனின் சொல்வழியே மந்திரிகளும் சென்று பன்றிமலையிலே இருக்கின்ற அந்த குமாரர்களைக் கண்டு ராஜராஜ பாண்டியனின் அனுக்ஞையை கூற அந்த வராக வீரர்களும் பாண்டிய மன்னர் சபைக்கு வந்தார்கள். தனது சபைக்கு வந்து பணிந்த வராக வீரர்களை பாண்டிய மன்னன் நேரே பார்த்து எல்லையில்லாத மகிழ்ச்சியடைந்து இந்த 12 வராக குமாரர்களையும் மந்திரிகள் ஆக்கினார். அதோடு பல்வேறு வகைப்பட்ட வரிசைகளையும் அவர்கள் தகுதிக்கு ஏற்றபடி செய்து 12 வராக குமாரர்களான அந்த மந்திரிகளுக்கு மிகச் சிறப்பு செய்தார். அதோடு மட்டுமல்ல, இதற்கு முன் மந்திரிகளாக இருந்த பழைய அமைச்சர்கள் பெற்ற பெண்களை இந்த வராக குமாரர்களுக்கு வேத விதிப்படி விவாகம் செய்து கொடுத்தான். 12 வராக அமைச்சர்களும் பாண்டிய மன்னனுக்கு கவச்சமும் கண்ணுமாக இருந்து நடக்கின்றார்கள். பாண்டிய மன்னனை தீய வழியிலிருந்து நல்ல வழியில் செலுத்துவதால் பாண்டிய மன்னனுக்கு கண்கள் போன்று இருந்தார்கள். பாண்டிய மன்னனுக்கு ஏதேனும் இடையூறு சம்பவித்தால் அதனை விலகி பாதுகாக்கும் கவச்சம் போன்றும் இருந்தார்கள். பாண்டிய மன்னனும் இந்த 12 குமாரர்களுக்கும் 12 தேகத்திற்கு ஒரு உயிர் என்று சொல்லும்படி கலந்து தான் கற்ற கல்வி மிகவும் பயன் கொடுக்கும் அதனைப் போல மிக்க மகிழ்ச்சியடைந்து நின்றான். 12 வராக குமாரர்களும் அமைச்சர்களாக மிகச் சிறப்பாக அமைச்சுத் தொழிலை நடத்துகின்றார்கள். அமைச்சர்கள் என்பவர்கள் அறம், பொருள், இன்பம் இவைகளை ஆராய்ந்து கொள்ளப்பட்ட அந்த அமைச்சர்கள் எப்படியெல்லாம் மன்னர்களை காப்பார்கள் என்றால், ஒரு மன்னனுக்கு அவனுடைய பிராரப்த கன்மத்தினால் வரக்கூடிய துன்பம், அதனை அந்த துன்பம் வருவதற்கு முன்பே உணர்ந்து அந்த பிராரப்த துன்பம் ஊழ் வினை பயன் மன்னனை தாக்காமல் இருப்பதற்காக பிராயச்சித்தம், சாந்தி முதலியவற்றை செய்து மன்னனை காப்பார்கள். இனி பகைவர்கள் முதலியவர்களால் மன்னருக்கு வரும் துன்பத்தை அவை வருவதற்கு முன்பே உணர்ந்து பாதுகாப்பார்கள். அதோடு மன்னரின் பணி என்பது மிகப்பெரிய பணி.
அப்படி அளவில்லாத பணிகளால் வருந்தும் அந்த அரசன் பூபாரத்தை தமது பாரமாக மேற்கொண்டு ஒழுகுவார்கள் அமைச்சர்கள். எனவே இந்த அமைச்சர்களோடு அவர்களின் மனம் கலந்து அரசன் நடக்க வேண்டும். எனவே 12 குமாரர்களும் 12 வராக அமைச்சர்களும் உடல் போன்று இருக்க பாண்டிய மன்னன் அவர்களுக்கு உயிர் போன்று இருந்து இவர்களெல்லாம் சேர்ந்து பாண்டிய மண்ணை அரசாட்சி செய்து வருகின்றார்கள். நல்ல பசுவின் பாலில் நறுமணம் கமழும் தேனை கலந்தால் போல பல நூல்களில் வல்லவருமாய் நுண்ணறிவு உடையவருமாய் இடையில் மறதியில்லாத சொற்களால் பகைவர்களின் மனமும் களிப்படையும்படி பேசி பலரும் பிறரும் சொல்லும் சொற்களில் இருக்கின்ற பயனை ஆராய்ந்து கைக்கொள்கின்ற திறமை உடையவர்களாய் 12 அமைச்சர்களும் திகழ்கின்றார்கள். பாண்டிய மன்னனின் நிழல் போல பாண்டிய மன்னனை விடாது உடன் நின்று பணி செய்கின்றார்கள். அரசனால் முறையாக நன்கு நாம் மதிக்கப்படுகின்றோம் என்று இருமாப்பு கொள்ளாமல் அரசனின் பக்கத்திலே நின்று அவன் ஏவிய ஏவல் செய்யும் சிற்றாள்களைப் போல ஒதுங்கி நின்று அரசன் விரும்பிய பொருள் யாதோ அதனை தாம் விரும்பாமல் வெறுத்து அரசன் அவன் நெருப்பு போன்றவன் என்று கருதி அவனுக்கு மிக நெருக்கமாகவும் இல்லாமல் அதே நேரம் அவனை விட்டு தூரமாகவும் செல்லாமல் அணுகவும் இல்லாமல் நீங்கவும் இல்லாமல் அமைச்சு தொழில் ஆற்றுகின்றார்கள் இந்த 12 அமைச்சர்களும். விலக்கத்தக்க தீய தொழில்களை விலக்கி விதிப்படி நடந்து வருகின்றார்கள். மனு தர்மம் முதலிய கலைஞானம் தருகின்ற செயற்கை அறிவோடு தெய்வம் தருகின்ற இயற்கை நுண்ணறிவும் அமைச்சர்களுக்கு அமைய வேண்டும். அப்படி அமைந்தவர்கள் இந்த 12 அமைச்சர்களும். இந்த 12 அமைச்சர்களும் சொல்லில் வல்லவர்கள். தாங்கள் பேசுகின்ற நல்ல சொற்கள் மூலம் வலுவின்மை, சுருங்குதல், விளங்குதல், இனிதாக இருத்தல், விழுப்பயன் தருதல் என்ற குணங்களால் அமைந்த சொற்களை பேசி பகைவரும் பகைமை ஒழிந்து நட்பினை விரும்பும் வண்ணம் நட்பு கொள்ளும் வண்ணம் பேசும் சொல் அமைச்சர்களுக்கு வேண்டும். அத்தகைய தகுதியும் உடையவர்கள் இந்த 12 அமைச்சர்களும். தம் பரிஜனங்களாக இருந்தாலும் சரி, பகைவர்களாக இருந்தாலும் சரி, தாம் கூறும் சொற்களை நிறைபட கோர்த்து கூறி அவர்கள் கூறும் சொற்களில் இருக்கின்ற பிழைகள் இருந்தால் அந்த பிழைகளை நீக்கி பிழைகளை நோக்காமல் இகழாமல் அந்த சொற்களின் பயனை மாத்திரம் கொண்டு தொழில் செய்வது அமைச்சர்களுக்கு இன்றியமையாத குணம். அந்த குணமும் உடையவர்களாக திகழ்ந்தார்கள் இந்த 12 பேரும். இந்த அமைச்சர்கள் குடிமக்கள் தீய வழியில் நடக்காமல் காத்தார்கள். குடிமக்கள் செய்யக்கூடிய தீய தொழில்கள் என்பவை, குற்றங்கள் என்பவை தீ கொளுத்துதல், நஞ்சு இடுதல், கருவியால் கொல்லுதல், திருடுதல், ஆறலைத்தல், சூறையாடல், பிறர் மனைவியை விரும்புதல், இவை தீய செயல்கள், விலக்கப்பட்ட செயல்கள். இந்த அமைச்சர்கள் தங்கள் நாட்டிலே இருக்கின்ற மக்கள் இந்த விலக்கப்பட்ட தீய தொழிலை விலக்கி நடக்குமாறு ஆட்சி புரிகின்றார்கள். அதோடு விதித்த வழி நடக்கும்படியும் குடிமக்களை இவர்கள் வழி நடத்தினார்கள். தம் நாட்டிலே வாழும் குடிமக்கள் குற்றம் செய்தால் அவர்களை தூயவர்களாக ஆக்குதல் பொருட்டு அவர்களுக்கு தேவையான தண்டனையை கொடுத்து அவர்களை நல்ல வழியிலே நிறுத்துவார்கள். மறுபடியும் குடிமக்கள் அரசருக்கு கொடுக்க வேண்டிய செல்வத்தை மட்டுமே, அந்த அளவை மட்டுமே வாங்கி குடிமக்களும் நோகாமல் அரசனுக்கும் செல்வம் சேரும்படி செய்கின்றார்கள். மக்கள் தங்கள் வருவாயின் 6 பகுதிகளில் ஒரு பகுதியை அரசனுக்கு வரியாக செலுத்த வேண்டும். அதனை குடிகள் பால் தாம் கொண்ட அருளோடு, அதனால் அவர்கள் தம்பால் கொண்ட அன்போடு தருகின்ற 6இல் ஒரு பகுதியை வாங்கி அரசனிடம் சேர்ப்பிக்கின்றார்கள். கப்பல்கள் வந்து செல்லும் துறைமுகத்தில் இருந்து வரும் செல்வம், சுங்கப் பொருளாக வரும் செல்வம், இவைகளெல்லாம் அரசருக்கு உரிய பொருள்கள். இவற்றையெல்லாம் நன்கு தேடி அரசனது கருவூலத்திலே சேர்க்கின்றார்கள். இந்த 12 அமைச்சர்களும் ராஜராஜ பாண்டியனுடைய மனக்கொள்கை தமது மனத்தில் ஆகாயம் போல புகை நிறம் வாய்ந்த கண்ணாடி நிழல் போல புலப்படுவதால் இந்த அமைச்சர்கள் ராஜராஜ பாண்டியனாகிய மன்னன் என்ன நினைக்கின்றார் என்று அதனை சீர்தூக்கி ஆராய்ந்து, மன்னன் நினைப்பது மனுதர்ம வழியில் இருக்கின்றது என்றால் அதனை செய்வார்கள். மன்னன் நினைப்பது மனுதர்ம வழியில் இல்லை என்றால் அரசருக்கு கோபம் வந்தாலும் கூட உள்ளதை உள்ளபடி எடுத்துச் சொல்வார்கள். அரசனுக்கு கோபம் வந்தால் மந்திரிகளின் செல்வமும் உயிரும் கூட அழிய நேரிடும். அப்படி இருந்தாலும் கூட அரசன் நினைப்பது மனு முதலான தர்ம நூல்களுக்கு விரோதமாக இருந்தால் அதனை அஞ்சாமல் உள்ளதை உள்ளபடி எடுத்துச் சொல்வார்கள். எனவே மன்னனுக்கு தகுந்தவாறு இவ்வண்ணமாக நடக்கும் இந்த வராக குமாரர்கள் 12 பேரும் தாங்கள் இயற்றும் அமைச்சுத் தொழிலினால் பாண்டிய மன்னனுக்கு பொருளும் அறமும் புகழ்ச்சியும் நாள்தோறும் வளர்ந்தோங்கும்படி மன்னருக்கு பணி செய்கின்றார்கள். இவ்வாறு நீண்ட காலம் வாழ்ந்திருந்து பின்னர் சிவபெருமானது சிவபுரத்தை அடைந்து சிவபரம்பொருளின் சிவகணநாதர்களுள் கலந்து நிலை பெற்று சிவபுரத்திலே வசித்திருந்தார்கள். ராஜராஜ பாண்டியனும் இந்திர பதவியை அடைந்து வீற்றிருக்கின்றான். இவ்வாறு பன்றிக்குட்டிகளை மந்திரிகளாக்கிய படலம் நிறைவடைகின்றது. இனி 47வது கரிக்குருவிக்கு உபதேசித்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.